என்றாலும் பெரியாருடன் களப்பணி ஆற்றவில்லை என்றாலும் இன்றைக்கு வாழும் பெரியாராகவும் நம்முடைய வாழ்ந்து கொண்டிருக்கும் நம்முடைய இனமான காவலர் மருத்துவர் ஐயா அவர்கள் தான் இன்றைக்கு சமூக நீதி போராளியாக போராளியாக தேர்ந்து கொண்டிருக்கிறார். மருத்துவர் ஐயா இன்றைக்கு எண்பத்தி ஏழு வயதாகிறது. இன்றைய காலகட்டத்திலும் அனைத்து சமுதாய மக்களுக்கும், ஏதோ வன்னிய சமுதாயத்துக்கு மட்டுமல்ல, ராணிப்பேட்டை மேற்கு மாவட்டத்தில் வன்னியர் சங்கமும் பாட்டாளி மக்கள் கட்சி சார்பாகவும் இன்று நடைபெறும் இந்த பொதுக்குழு கூட்டத்திற்கு வருகை தந்திருக்கும் மாநில, மாவட்ட, ஒன்றிய, நகர அத்தனை பொறுப்பாளர்களும் மற்றும் இந்த பொதுக்குழு கூட்டத்திற்கு சிறப்பு அழைப்பாளராக நம்முடைய மருத்துவர் ஐயா மருத்துவர் சின்னையா அவர்கள் கூறிய இந்த மாநாடு தொடர்பான கருத்துக்களை உங்களிடம் தெரிவிப்பதற்காக இன்றைய நல்பொழுதில் நம்முடைய சிறப்பு அழைப்பாளராக வந்திருக்கும் நம்முடைய கே பொன்மலை அண்ணன் அவர்கள், மாநில பசுமை தாயகம் துணைச் செயலாளர்கள் பசுமை தாயகம் அவர்களும் மற்றும் குடியாத்தம் இந்த ஒடுக்கப்பட்ட நசுக்கப்பட்ட சமுதாயமான வன்னிய சமுதாயம் உட்பட அத்தனை சாதிகளுக்கும் இடஒதுக்கீடும் மற்றும் அனைத்து சாதிகளுக்கும் சரிநிகர் சமமான அரசாங்கத்துறை முதல் ஆட்சித்துறை முதல் சரிசமமாக ஒரு பதவி வழங்கப்பட வேண்டும், நாட்டை ஆள வேண்டும் என்ற ஒரு துடிப்பு.
நிதிக்கு வண்டி வாங்க வந்து நிதி வாங்கறதுக்கு வந்து ஒரு கொடுக்க போறாங்க. இதெல்லாம் ஒரு ஒன்றியத்துக்கு ஒரு இன்சார்ஜ் போட்டிருக்காங்க. அவங்க கண்டிப்பா கூட வருவாங்க. வந்து உங்களுக்கான ஒரு உதவியை செய்து அனைத்து ஒன்றியத்திலும் குறைஞ்சபட்சம் திட்டங்கள் அதிகம் அதிகமா விரிவாக சொல்ல போறாங்க. அதெல்லாம் கேட்டு ஆனா பூம்புகார் மாநாடாகட்டும், மகாபலிபுரம் மாநாடாகட்டும், எல்லா மாநாடுமே என்ன பண்ணுவோம், மாநாடுன்னு சொல்ல போறோம். நம்ம சொந்தக்காரர்களோட சேர்ந்து ஒரு வண்டி ஏற்பாடு பண்ணுவோம். நீ
மோகன் வா உள்ள வா. முன்னாள் மாவட்ட செயலாளர் அண்ணன் எம் கே முரளி அவர்களும் மாவட்ட தலைவர் மற்றும் மாவட்ட பொருளாளர் பசுமை தாயகம்.
நேற்று ஒருத்தன் காலம் போல ஒரு கட்சி ஆரம்பிச்சிடறான், நான் முதல்வர்ன்றான். அவனுக்கும் தொண்டரும் கிடையாது, எவனும் இல்லை, ஒரு பொறுப்பாளர் மட்டும் வச்சுக்கிறான். அவன் தான் முதல்வர் என்ற கடவுளை சொல்லிக்கிறான். ஆனா நாம் பெருத்த சமுதாயம், பெருத்த மூன்றில் இரண்டு பங்கு சமுதாயத்தை கொண்ட ஒரு சமுதாயம்.
இன்றைக்கு.
பூக்கும் என்பார்கள். அது ஒரு அதிசயம். அந்த அதிசயம் போல் கடைசியாக நம்மிடையே நம் இதயத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கும் மாவீரர் ஜெயகுரு அவர்கள் கடைசியாக ரெண்டாயிரத்தி பதிமூணில் மாநாடு நடைபெற்றது. பிறகு இதுவரை பன்னெண்டு ஆண்டுகள் முடிந்து ஒன்றிய செயலாளர், நகர செயலாளர், பேரூர் செயலாளர் முன்னாடி வாங்க, கொஞ்சம் கொஞ்சம் வாங்க, முன்னாடி வாங்க. அப்புறம் மாநில மா- அம்மா, முன்னாள் நகர செயலாளர் கஜா முன்னவா, ஆ ஜிந்தா ரமேஷ் முன்னவா, அப்படி நகர செயலாளர் வா, இப்படி முன்னவா, ஏன் இப்படி முன்னவாப்பா, வாப்பா. எல்லாம் வண்டியில் இதுமா போட்டால் நீங்கள் தான். அது ஒரு அதிசயம். அந்த அதிசயம் போல் கடைசியாக நம்மிடையே நம் இதயத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கும் மாவீரர் ஜெயகுரு அவர்கள் கடைசியாக ரெண்டாயிரத்தி பதிமூணில் மாநாடு நடைபெற்றது.